வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அபிராமி அம்மன் கோயிலில் நடக்கிற நிகழ்வுகளை தான் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இந்த பெரியவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயனுக்கு உட்காந்து தேவார பாடல்களை பாடிட்டுருக்குறாங்க. பார்ப்பதற்கே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் நாளில் வந்து பூத வாகனத்துலேயும் அன்ன வாகனத்துலேயும் ஐயனும் அம்பாளும் நகர்வலம் வர்றதுக்காக ஏற்பாடு நடந்துகிட்ருக்குங்க. அன்னைக்கு மண்டகப்படி, அதான் அன்னைக்கு பூஜைக்குரியவங்க பழனி ரோட்டில் அந்த சைடு இருந்தாங்க. அவங்க இடத்துக்கு போய் அங்கேருந்து அம்பாளும் ஐயனும் வந்து பூத வாகனத்துலேயும் அன்ன வாகனத்துலேயும் நகர்வலம் வந்தாங்க அன்னைக்கு. அதைத்தாங்க உங்களுக்காக பழனி ரோட்டில் ஒரு இடத்துல இருந்து அங்கே அபிஷேகம் ஆராதனையெல்லாம் முடிஞ்சு கைலாய வாதியம் முழங்க ஐயனும் அம்பாளும் அம்பாளும் விநாயகர் முருகன் எல்லாருமே எப்பவும் போல் நகர்வலம் வர்றதுக்கு அங்கே ரெடி ஆகிட்டுருக்குறாங்கங்க. செங்கோல் ஏந்தி கைலாய வாதியம் முழங்க எப்பவும் போல். ஆனால் கோவிலேருந்து இல்லை, பழனி ரோட்டில் ஒரு இடத்துல இருந்துங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்தது. பார்த்தீங்கன்னா பூத வாகனத்தில் ஐயனும் அம்பாளும் அவ்வளோவே ரொம்ப அருமையாக காட்சி கொடுத்தாங்க. அன்ன வாகனத்தில் சரஸ்வதி அம்மையாராக அன்னைக்கு அம்பாள் வந்து அலங்காரம் பண்ணி நகர்வலம் வந்தாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. மண்டகப்படிதாரர்கள் அந்த மண்டகப்படியை முடிச்சுட்டு ஐயனும் அம்பாளும் நகர்வலம் வர்றதுக்கு ரெடியாகி வெளியே வந்துட்டாங்கங்க. பாருங்கள், சங்கநாதம் முழங்க செங்கோல் ஏந்தி நம் திண்டி மாநகரை வலம் வருவதற்கு ஐயனும் அம்பாளும் தயார் நிலையில் இருக்காங்க. நம்ம சிவனடியார்கள் எல்லாம் வழி மேலே விழி வைத்து காத்திருக்காங்க, எப்படா வருவாங்கன்ட்டு. அவங்களும் வெளியில் வந்து அவங்க இடத்துல அமர்ந்துட்டாங்க. வேற என்னங்க என்ன, கைலாய வாதியம் முழங்க, நாதஸ்வரம் மேளங்கள் முழங்க, தேவார பாடல்கள் இசைக்க, முதல் விநாயகர் முன் செல்ல, ஐயனும் அம்பாளும் பின் செல்ல, அம்பாள் வந்து சரஸ்வதி அலங்காரத்தில் பின் செல்ல, முருகன் வள்ளி தெய்வயானை சமேதரா பின் செல்ல, சண்டிகேஸ்வரரும் பின் செல்ல, பார்ப்பதற்கே ரொம்பவே அருமையான ஒரு காட்சிங்க. அவ்வளோதான், நகர்வலம் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம விநாயகர் முதலாக வந்து உட்காந்துட்டாரு. எப்பவும் போல தாங்க கைலாயவாதியம் முழங்க ரொம்ப சிறப்பாக ரெடி ஆகிட்டுருக்குறாங்க. அந்த மண்டகப்படிக்காரவங்க வந்து பழனி ரோட்டில் இருக்கனால அம்பாளும் ஐயனும் அங்கேருந்து நகர்வலம் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்கங்க. ஆனால் நம்ம அன்னைக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் நகர்வலம் வர்றதை உங்களுக்கு காமிக்க முடியலை, மன்னிக்கவும். ஆனால் என்னென்னா ரெடி ஆகிட்டு எப்பவும் போல் பாருங்கள், நம்ம மக்கள் எல்லாம் சிவனடியார்கள் ரெடி ஆகிட்டாங்க கைலாயவாதியம் முழங்குவதற்கு. எப்பவும் போல் சுற்றி வந்து கோவிலுக்கு வருவாங்க. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீடில் அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடன் செய்யும் பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ரொம்பவே நம்ம திண்டி மாநகரை காக்கிறதுக்காக, நம் மக்களை காப்பாற்றுறதுக்காக எல்லாரும் நம்ம தெய்வங்கள் வந்து குடும்பத்தோடு நம்மளை காப்பாற்றுறதுக்கு நம் நகரை சுற்றி வருவதற்கு ரொம்பவே அழகாக கைலாய வாத்தியம் முழங்க அவங்க சுற்றி வர தயாராகிட்டாங்க. அப்படியே பார்த்துட்டு நம்மளும் கிளம்பிட்டாங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. மகிழ்வித்து மகிழ்வோம்.